மகளின் உத்தரவு நிறைவேற்றிய தாய் குவியும் பாராட்டு. மதுரையில் மறைந்த மகளின் நினைவாக பள்ளிக்கூடத்திற்கு கட்டிடம் கட்ட நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை தானமாக தந்த தாய்க்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கொடிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் ஆயி என்ற பூரணமம்மாள். கனரா வங்கியில் வேலை பார்த்த இவருடைய கணவர் உக்கரபாண்டியன் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்து விட்டார். வாரிசு அடிப்படையில் கணவரின் வேலை ஆயி என்ற பூரணத்திற்கு கிடைத்தது. தற்போது மதுரை தல்லாக்குளம் கனரா வங்கி கிளையில் ஆயி என்ற பூரணமம்மாள் ஊழியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் ஆயி பூரணமம்மாளின் மகளான முப்பது வயதுடைய ஜனனி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மரணத்தை தழுவி உயிரிழந்தார். ஜனனி இறக்கும் தருவாயில் தாய் பூரணமம்மாளிடம் தனது தாத்தா வழங்கிய நிலத்தை சொந்த ஊரில் உள்ள பள்ளிக்கு தானமாக வழங்குமாறு கூறியிருக்கிறார். மகள் கூறியவாறு தனது பெயரில் இருந்த நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒன்றரை ஏக்கர் நிலத்தை கொடிக்குளம் அரசு நடுநிலைப் பள்ளிக்கு வழங்க முடிவு செய்தார் ஆயி பூரணமம்மாள். இதனையடுத்து மாவட்ட கல்வி அதிகாரியை நேரில் சந்தித்து தனது முடிவை ஆயி என்ற பூரணமம்மாள் கூற, அதை கேட்டு மகிழ்ச்சியடைந்த மாவட்ட கல்வி அதிகாரி உரிய ஏற்பாடுகளை செய்துவிட்டு தொடர்பு கொள்வதாக தெரிவித்திருக்கிறார். அதன்படி கடந்த ஐந்தாம் தேதி பள்ளியின் பெயரில் நிலத்தை பத்திரப்பதிவு செய்து கொடுத்த ஆயி பூரணமம்மாள் தான பத்திரத்தை முதன்மை கல்வி அதிகாரி கார்த்திகாவிடம் ஒப்படைத்தார். சத்தமே இல்லாமல் ஐந்தாம் தேதி நான்கு கோடி ரூபாய் மதிப்பிருக்கும் நிலத்தை தானமாக கொடுத்துவிட்டு ஆயி பூரணமம்மாள் வீட்டிற்கு சென்ற பின் வழக்கம் போல வேலைக்கு சென்று வந்திருக்கிறார். ஆனால் ஆயி பூரணமம்மாளின் வள்ளல் குணம் பற்றிய செய்திகள் சமூக வலைதளங்களில் வைரலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய நிர்வாகியும் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினருமான சு வெங்கடேசன் உள்ளிட்ட பலரும் பூரணமம்மாளை நேரில் சந்தித்து வாழ்த்தி நன்றி கூறி மகிழ்ந்தனர். இந்நிலையில் மதுரை யா கொடிக்குளத்தில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் ஆயி பூரணமம்மாளுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கல்வித்துறை அதிகாரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்ட விழாவில் உயர்நிலைப் பள்ளியாக தரமுயர்த்த வழி ஏற்படுத்தி தந்த ஆயி பூரணமம்மாளுக்கு ஆசிரியர்களும் மாணவர்களும் நன்றி கூறினர். இனி தொலை தூரம் சென்று உயர்நிலை கல்வி கற்க வேண்டிய நிலை ஏற்படாது என்பதால் தங்கள் பிள்ளைகள் நன்றாக படித்து நல்ல நிலைக்கு வருவார்கள் என்று அகமகிழ்ந்த பெற்றோரும் ஆயி பூரணத்தம்மாளுக்கு நன்றி கூறிக்கொண்டனர். தன் பெயரில் உள்ள சொத்துக்கள் மற்றும் பொருட்கள் அனைத்தும் ஏழை எளிய மாணவர்களுக்கு வழங்க வேண்டும் என மகள் கூறியதை நிறைவேற்றி வருவதாக ஆயி பூரணமம்மாள் நினைவு கலந்த நிகழ்ச்சியுடன் கூறினார். தானமாக வழங்கப்பட்ட நிலத்தில் ஒன்பதாம் வகுப்பு மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்கள் கல்வி பயில கட்டிடம் கட்டி உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என முதலமைச்சரை கேட்டுக்கொள்வதாக கூறிய ஆயி பூரணமம்மாள், உயர்நிலைப் பள்ளியில் கல்வி பயிலும் மாணவர்கள் முதலமைச்சர், விஞ்ஞானி, மருத்துவர் என உயர் பதவிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதே தன்னுடைய ஆசை என கூறினார். ஆயி பூரணத்தம்மாளின் ஆசைப்படி உயர்நிலைப் பள்ளி பயன்பாட்டுக்கு வரும்போது பல மாணவர்களின் கனவுகள் நிறைவேறும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
என் பொண்ணு வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அதை வந்து என்னால் ஜீரணிக்கவே முடியல சார். என் பொண்ணு வந்து சொல்லியிருந்தது, அம்மா என்னுடைய சொத்து எல்லாமே வந்து நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்தணும், மாணவ செல்வங்கள், முதியோர்கள், ஊனமுற்றவர்கள், கண் பார்வையற்றவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய இது வந்து போய் சேரணும்னு சொல்லி நானும் முடிஞ்ச அளவு ரெண்டு வருஷமாக எல்லாமே பொண்ணுடைய பொருட்கள்லேருந்து நகை எல்லாமே முடிஞ்ச அளவு பண்ணிகிட்டு இருந்தேன் சார். இப்போ இந்த சொத்து வந்து உடல்நிலையும் அப்பப்போ பொண்ணுடைய இழப்புனால உடல்நிலையும் பாதிப்படைஞ்சிட்டே இருந்தது சார். இந்த சொத்தை நம்ம நல்லபடியாக ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நான் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது முயற்சி பண்ணும்போது வந்து இறைவன் வந்து எதுக்காக என்னைய வச்சுருக்காரு, எதுக்காக வச்சுருக்காரு, என்னோடய பொண்ணுடைய இழப்பை வந்து என்னால் இல்லை, கணவரும் இல்லை, பொண்ணும் இல்லை, யாருக்காக உயிர் வாழணும் அப்படின்றதுக்காக, பொண்ணுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக இறைவன் வச்சுருக்காரு போல் இருக்குது. இப்போ ஒன்றரை வருஷமாக நானும் ட்ரை பண்ணேங்க சார். இந்த ஸ்கூல் நான் படித்த ஸ்கூல், இந்த ஸ்கூலில் தான் சார் ஒத்தக்கடை சாரி கொடிக்குளம் கிராமத்தில் உள்ள ஸ்கூலில் தான் சார் அஞ்சாவது வரைக்கும் படித்தேன். அந்த ஸ்கூலை மேம்படுத்தணும் அப்படின்ற நல்ல நோக்கத்தோடு முயற்சி பண்ணேன் சார். கொஞ்சம் லேட்டாச்சுங்க சார். அதுக்கப்புறம் நம்ம பிறந்த ஊரில் வந்து நம்ம மாணவர்களுக்கு வந்து நம்ம கட்டடம் வந்து இப்போ இட பற்றாக்குறையாக இருக்குதுங்க சார். அதனால் இந்த இடத்த கொடுத்தோம்னா ப ப நல்ல வசதிகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் கொடுத்தது, பதிஞ்சு கொடுத்தது வந்து அந்த கொடு என் பொண்ணுடைய பேர் ஜனனின்னு நினைவகம் அப்படின்னு சொல்லி வைக்கணும்னு ஒரு கோ கோரிக்கை வச்சேங்க சார். சிஓ அம்மாட்டையும் சொன்னேங்க சார், கோரிக்கை வச்சேன். அது மாதிரி இப்போ பார்க்குற அத்தனை உள்ளங்களும் வந்து முதலமைச்சர் சார், எல்லா உயர் அதிகாரிகளும் வந்து இந்த இடத்த வந்து இப்படி இந்த இதில் விடாமல் மேலும் கட்டடமாக்கி அந்த மாணவ செல்வங்களை வந்து பயன்படுத்தணும் அப்படின்றத நான் எல்லா மக்களுக்கும் வேண்டி விரும்பி கேட்குறேங்க சார்.